බලයට පත් වෙනකොට කිව්වා මහ බැංකුව මංකොල්ල කාපු පුද්ගල ප්‍රධාන අයදුම් හයන්ව ලංකාවට ගේනවා, නීතිය ක්‍රියාත්මක කරනවා කියලා. පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධ මේවා තාම ඒ පරක්කු වෙන්නේ. ඇයි මේවට තාම නීති ක්‍රියාත්මක කරන්නේ?
අපි නිකන් ඩොක්ටර් ෂාෆි උස්සන් ගියා වගේ අරගෙන ගියා වගේ අපි එහෙම කරන්නේ නැහැ.
டாக்டர் ஷாபியை தூக்கி சென்றது போல் நாம் அவற்றை செய்யப் போவதில்லை.
කරන්න ඕනේ නැහැ. ඒ නිසා නීතිය යම්කිසි වෙලාවක් අරන් නීතිය ක්‍රියාත්මක වෙනවා.
அதற்கான அவசியமும் இல்லை. சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் காலம் தேவைப்படும்.
නීතිය ට්වෙන්ටි ට්වෙන්ටි මැච් එකක් වගේ කරන්න හොඳ නෑ මම දන්න තරම්.
மேலும் எனக்கு தெரிந்தவரை அதனை இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரினை போன்று நடைமுறைப்படுத்த இயலாது.
යම්කිසි කන්සල්ටේෂන් එකක් ප්‍රොසෙස් එකක් යන්න ඕන.
சில ஆலோசனைகள் அல்லது செயன்முறைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
යම්කිසි එක්පාසුවක් තියෙන්න ඕන. තමන්ට අසාධාරණයක් වෙනවා නම් ඒක කියන්න.
ஒருவர் தனக்கு அநீதி இழைக்கப்படுவதாக உணர்ந்தால் அதனை தெரிவிப்பதற்கான இயலுமை இருக்க வேண்டும்.
මම දැක්කා ඉන්දියාවේ එක්සත් විනිශ්චයකාරතුමා කියලා තියෙනවා නීතිය ට්වෙන්ටි ට්වෙන්ටි වගේ කරන්න හොඳ නෑ.
சட்டத்தை இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரினை போன்று செயற்படுத்த இயலாது என இந்தியாவின் பிரதம நீதியரசர் கூறியுள்ளார்.
ක්‍රිකට් එක කරන්න හොඳ නෑ කියලා. නමුත් අපි වේගයෙන් මම කරපු නඩු වලට අවසර දීලා තියෙනවා.
நூறு மீட்டர் அளவிலும் நடைமுறைப்படுத்த முடியாது என கூறியுள்ளார்.
අවස්ථාව දීලා තියෙනවා කරන්න. මම හිතනවා ඔය බෑ කිව්ව රනිල් වික්‍රමසිංහ රිමාන්ඩ් කරානේ මහේස්ත්‍රාත් විනිශ්චයකාරතුමිය.
எனினும் அவசரமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ள வழக்குகளுக்கு நாம் அனுமதி வழங்கியுள்ளோம், சந்தர்ப்பத்தையும் வழங்கியுள்ளோம் என நான் நினைக்கின்றேன்.
අපි එතුමා නෙමෙයිනේ රනිල් වික්‍රමසිංහ කියන බලවත් පුද්ගලයා නීතියට උඩින් ඉන්නවා කියලා එයාත් හිතපු කෙනා.
முடியாது என்று கூறிய ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தோம் அல்லவா?
රිමාන්ඩ් කරේ නෙමෙයිද?
இலங்கையில் உள்ள நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் பிரதம நீதியரசர் இல்லை அல்லவா?
අධියාචනාධිකරණය එහෙම නෙමෙයි. ඒ නිසා අපි හිතනවා අර්ජුන මහේන්ද්‍රන් ඔබතුමා කිව්වා ප්‍රහාරේ කට්ටිය ඒ ඔක්කොටම අදාළව දැන් මම දැක්කා ඊයේ කොහෙද මාධ්‍යවල දැන් තාජුදීන් ඝාතනය සම්බන්ධ අලුත්ම තොරතුරු ඇවිල්ලා තියෙනවා.
ரணில் விக்ரமசிங்கே எனும் நபர் சட்டத்திற்கு மேலிருந்த போதிலும் கைது செய்தோம் அல்லவா? மேன்முறையீட்டு நீதிபதியும் இல்லை அல்லவா? எனவே அர்ஜுன மகேந்திரன் மற்றும் நீங்கள் குறிப்பிட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் தொடர்பிலும் ஊடகங்களில் நேற்று பார்த்தோம்.
එහෙම තමයි. මොකද මේ අපරාධ කරේ ගමේ සිරිපාල හරි ඥානරත්න හරි නෙමෙයි. මේ අපරාධ කරේ රටක් පාලනය කරපු පාලකයෙක්.
தாஜுதீனின் கொலை தொடர்பான புதிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த குற்றங்களை புரிந்தவர்கள் கிராமத்தில் உள்ள சிறிபால அல்லது ஞானரத்னம் அல்ல.
ඒගොල්ලෝ අපරාධ වැහුවා, යට ගැහුවා. ඒ නිසා අනික මේ අපරාධ ඊයේ වෙච්ච ඒවා නෙමෙයි. තාජුදීන් ඝාතනය දෙදහස් දොළහේ, පාස්කු ප්‍රහාරය දෙදහස් දහනවයේ, මහ බැංකුව දෙදහස් පහළොවේ.
இந்த குற்றங்கள் நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்களால் செய்யப்பட்டவையே. அவர்கள் குற்றங்களை மூடி மறைத்துள்ளனர்.
ඒ නිසා මේවා අද උදේ වෙච්ච දේවල් නෙමෙයි.
மேலும் இந்த குற்றங்கள் நேற்று இடம்பெற்றவை அல்ல.
අනිවාර්ය වශයෙන්ම අපිට විශ්වාසය තියෙනවා ජනාධිපතිතුමා එක්සත් ජාතික සංවිධානයකට දැන් මොකද්ද එතුමා කතා නීති ගරුක රටක් හදන නිසා මාස හැටකටනේ පත්තර තියෙන්නේ.
தாஜுதீனின் கொலை இடம்பெற்றது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில். மத்திய வங்கி பிணைமுறி மோசடி நடைபெற்றது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில். இவை இன்று காலை இடம்பெற்ற விடயங்கள் அல்ல.
තාම මාස දොළහයි.
எனவே சட்டத்தை மதிக்கும் நாட்டினை உருவாக்குவோம் என ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்றபோது ஜனாதிபதி கூறினார்.
තව හතළිස් අටක් තියෙනවා. ඒතර හතළිස් අට එහෙම භාගයක් යනකොට මම හිතනවා
அறுபது மாதங்களுக்கு நியமித்துள்ளோம். பன்னிரண்டு மாதங்கள் நிறைவடைந்துள்ளது. நாற்பத்தெட்டு மாதங்கள் ஆகும்போது சட்டத்திற்கமைய எல்லோரும் உள்ளே இருப்பார்கள் என நான் நினைக்கின்றேன்.
ඔක්කොම ඇතුළේ ඉඳී නීතිය අනුව.